அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நெருங்கி வரும் மறுமை நாள் என்ற தலைப்பில் தொடர் பயானாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த மறுமை நாளில் ஏற்படும் போது நடக்கக்கூடிய அந்த 10 அடையாளங்களை நாம் ஒவ்வொன்றாக விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று 3 பூகம்பங்கள் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. யுக முடிவு நாளின் நெருக்கத்தில் மிக பெரிய அளவில் பூகம்பங்கள் ஏற்படும். இன்னும் மனிதர்கள் உயிருடன் புதையுண்டு போவார்கள், அப்படியே புதைந்து போவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்னும் அதை சொல்லும் பொழுது மதீனாவின் கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பகத்தில் ஒரு பூகம்பம் ஆகிய 3 பூகம்பங்களை நீங்கள் காண்பது வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கு. இன்னும் பாருங்களேன், இந்த உலகத்தில் அங்கங்கே பூகங்கள் ஏற்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த 3 பூகம்பங்கள் மிகவும் பிரம்மாண்டமானதாக ரொம்ப பெரிய அளவில் இருக்கும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த 3 பூகம்பங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தனி அடையாளங்களாக சொல்லியிருக்கிறாங்க. 3 தனி அடையாளங்களாக 7, 8, 9 இது மூன்றும் சேர்ந்து தனித்தனி அடையாளங்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்து 10வது பெரும் அடையாளமாக ரசூலா சொல்கிறாங்க, யமன் நாட்டில் மிக பெரும் நெருப்பு ஏற்பட்டு அந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பரவி மொத்த உலகையும் சூழ்ந்து கொள்ளும், யாராலும் அணைக்க முடியாத அளவிற்கு அந்த நெருப்பு பரவ ஆரம்பித்ததும் மக்கள் அந்தந்த ஊரை விட்டு காலி செய்துவிட்டு ஓட ஆரம்பிப்பார்கள். இன்னும் நெருப்பு அவர்களை விரட்டி செல்லும் பொழுது முடிவில் எந்த இடத்தில் அவர்கள் ஒன்று சேரப்படுவார்களோ அந்த இடத்தை அடைவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏமனிலிருந்து நெருப்பு தோன்றி மக்களை அவர்களது மஹ்ஷரின் பால் விரட்டி செல்லும். அல்லாஹ் சுபஹானல்லாஹ், எப்படி அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் பாருங்கள். அதுவரை கியாமத்து நாள் ஏற்படாது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் அந்த யுக முடிவு நாளின் நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய 10 அடையாளங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் ஓரளவு பார்த்து முடித்து விட்டோம். இன்னும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த அனைத்து அடையாளங்களும் நடந்த பிறகுதான் இவ்வுலகம் அழியும். கண்டிப்பாக ஒவ்வொன்றும் நடந்து முடிந்துவிடும். அது முன்ன பின்ன எது வேணாலும் ஏற்படலாம்.
முதலில் அதாவது புகைமூட்டம் வரலாம், இல்லை முதலில் தஜ்ஜால் வரலாம், அல்லது முதலில் அந்த அதிசய பிராணி வரலாம், அல்லது முதலில் பூகம்பம் ஏற்படலாம். இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் வரும் இதுதான் வரும்னு சொல்லி சரியாக இது அடுத்தடுத்து என்பது சரியாக ஆர்டராக நமக்கு சொல்லலை. ஆனால் இந்த 10ம் கண்டிப்பாக ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்து கொண்டு அதை நினைவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் அந்த மறுமை சிந்தனையோடு கழிக்கக்கூடிய வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த மார்க்க விஷயத்தை பற்றி அனைவரும் அறிந்து கொண்டு இந்த நன்மையின் பால் நம்முடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.